வணக்கம் நண்பர்களே, நம்ம யாருமே எதிர்பார்க்காத ஒரு திருப்பம் போயிட்டு இருக்குங்க. என்னடா சொல்றது கேக்குறீங்களா? ஆமாங்க, நம்ம மல்லிகிட்ட கதிரேசன் வந்துட்டு கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்கிறாருங்க. அப்படி ஒரு நிலைமை கதிரேசனுக்கு வர காரணம் என்ன, என்ன நடந்துச்சு, ஏன் மல்லிகிட்ட வந்து கதிரேசன் இப்படி மன்னிப்பு கேட்டு கெஞ்சுறாரு அப்படின்ற விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம், பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அப்படி என்னடா ட்விஸ்ட் நடந்துச்சு, கதிரேசனே இப்படி வீடு தேடி வந்து மல்லிகிட்ட மன்னிப்பு கேட்டு கெஞ்சுற அளவுக்கு ஒரு சூழ்நிலை எப்படி ஏற்பட்டுச்சு அப்படின்ற விஷயத்தை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம், பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். என்ன நினைச்சுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம போலி ரேணுகா சுடர்விழி இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க சும்மா இல்லாம கதிரேசனை சுத்தல்ல விடலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. அப்படி என்னடா முடிவு எடுத்தாங்க, கதிரேசனை சுத்தல விடுற அளவுக்கு என்ன பண்ணான்னு கேக்குறீங்களா? எனக்கு மல்லி தான் வேணும், நான் மல்லி இருந்தா தான் அங்க இருப்பேன், இல்லை நான் செத்து போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுடர்விழி வந்து ஓவரா சீனெல்லாம் கிரியேட் பண்ணி பில்டப் எல்லாம் மாசா பண்ணிட்டாங்க. இதெல்லாம் கேட்ட உடனே என்னடா பண்றது ஏதுடா பண்ண தெரியாம கதிரேசன் தூக்கி வாரி போடுதுங்க. ஏற்கனவே செத்து போயிருந்த பொண்ணு இப்போ உயிரோட வந்திருக்கா, அவ திரும்ப செத்து போயிட்டா என்ன பண்றதுன்னு புரியாம நம்ம கதிரேசனும் நம்ம பொண்ணு தான் முக்கியம், நம்ம கௌரவம் பிடிவாதம் மானம் மரியாதை எல்லாத்தையும் குப்பையில போட்டு இப்போ நம்ம பொண்ணு தான் முக்கியம்னு சொல்லிட்டு நம்ம பேசாம மல்லிகிட்ட போய் பேசுவோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி தலைவன் கிளம்பி வந்துட்டாருங்க. ஆனால் அப்படி கிளம்புற விஷயம்லாம் நம்மளோட நிஷாவுக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சிருந்தும் அவள் வாயே திறக்க மாட்டா. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் மல்லி அன்னைக்கு சொன்ன சொல்லுக்கு நான் அசிங்கப்படுத்தினதெல்லாம் நினச்சி பார்த்தா அவ இந்த வீட்டுக்கே வரமாட்டா, சூடு சொன்ன வெக்கமான அதெல்லாம் தான் அந்த வீட்டு பக்கம் கால் எடுத்து கூட வைக்க மாட்டா அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க சொல்லி மனசுக்குள்ள. இதெல்லாம் கதிரேசன் தெரியாது இல்லையா நடந்த விஷயம்லாம். மல்லியை எப்படியாவது கூட்டு வரணும் அப்படின்னு சொல்லி தலைவன் அங்கிருந்து வேக வேகமாக கிளம்பி நம்ம விஜய் வீட்டுக்கு வந்துட்டாருங்க. வந்தது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள வந்துட்டு நம்ம மல்லியை கூப்பிடுங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட சொல்றாங்க. விஜய் மல்லியை கூப்பிடுறாங்க. மல்லிக்கு வந்ததுக்கு அப்புறமா மல்லி என்னை மன்னிச்சிருமா, நான் எல்லா தப்புக்கும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நீ அந்த வீட்டுக்கு கிளம்பி வந்துருமா மாப்பிள்ளை தம்பி, நீங்களும் வெண்பாவை கூப்பிட்டு அங்கே வந்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்க மாப்பிள்ளையும் கூப்பிடுறாருன்னா இதுல எதுவும் விஷயம் இருக்குல்ல. உடனே மல்லி சொல்றாங்க, இந்த நேரத்தில் நாங்கள் வந்தால் இது சரியா இருக்காது, நல்லா இருக்காது, நீங்கள் அவங்க ரெண்டு பேரும் கூப்பிட்டு போங்க, எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் நான் வரல அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே நம்ம விஜய் சொல்றாரு, மல்லி இல்லாத வீட்டில் நான் இருக்க மாட்டேன், எப்படி ராமன் இருக்கிற இடத்துல தான் சீதை இருப்பாங்களோ அந்த மாதிரி நான் மல்லி இருக்கிற இடத்துல அந்த விஜய் இருப்பான் அப்படின்னு சொல்லி நம்மால் டைலாக் கூட இதை கேட்டோடனே அவர் என்ன பண்ணுறது தெரியாம முழிக்கிறாரு. சரி ஓகே, நீங்கள் முடிவு தானே மாற்ற மாட்டீங்க சொல்ல முடியாதுன்னு சொல்றாங்க. சரி ஓகே அப்படி ஆகட்டும், நீங்கள் தான் நாங்கள் வரமாட்டீங்க, பேசாமல் நான் இங்கே வந்துடுறேன், அந்த வீட்டில் நான் என் பொண்ணு இல்லாமல் நான் இருந்து என்ன பண்ண போறேன், நானே கிளம்பி இங்கே வந்துடுறேன், இதுக்கு உங்களுக்கு சம்மதமா அப்படின்னு சொல்லி கேட்க, ஐயோ என்னடா பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியாம நம்ம மல்லி மனோகர் விஜய் எல்லாம் முழிக்கிறாங்க. இப்படி முழிச்சிட்டு இருக்காங்க. இந்த டைம்ல தாங்க வெண்பா குட்டி ஸ்கூல்ல இருந்து சும்மா கெத்த மாசா ஸ்டைலா வராங்க. வெண்பா தாத்தா இங்க வந்துடுறேன்டான்னு சொல்ல, ஐயோ இந்த பக்கம் தலை வச்சு கூட படுத்துடாதீங்க, நான் ஏதோ இப்பதான் நிம்மதியாக சாப்பிட்டுட்டு இருக்கேன், நீங்க வந்தா அந்த பிரச்சனை இன்னும் பெருசாகும், பத்தாத்துக்கு நிஷா சித்தி அவன் வேணே வேணாம் மொட்டைக்கண்ணி அவளால் தான் எல்லா பிரச்சனை அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே என்னடா பண்றதுன்னே தெரியாம கதிரேஸ்வர் பக்கம் முழிச்சிட்டு இருக்காங்க.
ஸோ மல்லி சீரியலில் இப்போ கதிரேசன் ஓரளவுக்கு திருந்தி ஓரளவுக்கு நல்ல ஒரு அப்பாவாக வந்துட்டாருங்க. இதுக்கு முன்னாடி நல்லா அப்பா தாங்க, ஆனால் மூளை கொஞ்சம் சரியாக வேலை செய்யாது. கொஞ்சம் அறிவு, சுயநலம், சுய புத்தி இந்த மாதிரி ஏதோ சொல்லுவாங்க. அந்த மாதிரி பல பிரச்சனை இருந்துச்சு. ஸோ இதுக்கப்புறம் அந்த பிரச்சனை எதுவுமே இல்லாமல் ஆளு சும்மா ஜம்முன்னு கும்முன்னு நல்லா தான் நடிப்பார்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் மல்லி சீரியலில் வேறு என்ன விறுவிறுப்பா, சுவாரஸ்யமாக, சுறுசுறுப்பாக, ஜம்முன்னு கும்முன்னு சும்மா வேற மாதிரி போக போகுதுன்றதை அடுத்த அடுத்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். என்னோட வீடியோ பிடிச்ச மறக்காம support, subscribe, like, share, comment பண்ணுங்க. Thank you so much. Tata, see you, bye. THIS IS YOUR ARUL.